வணக்கம். எட்டாம் நாள் பயிற்சி. இன்றைய பயிற்சியின் தலைப்பு மாயாஜாலமான இடுபொருள். பிரபஞ்ச பேராற்றலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவருக்கும் இனி சப்ஸ்கிரைப் செய்ய இருப்பவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நம்ம வாழ்க்கையில் உணவு மற்றும் தண்ணீர் எவ்வளவு முக்கியமானதுன்னு தெரிஞ்சிக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம். பிரபஞ்ச பேராற்றல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த உலகத்தின் மாயாஜால வார்த்தை நன்றி, மாயாஜால உணர்வு நன்றி உணர்வு. இன்றைக்கு நாம் செய்ய போகிறது மிகவும் சாதாரணமான விஷயம் என்னன்னா, உணவு மற்றும் தண்ணீர் இவற்றிற்கு நன்றி சொல்ல போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இது, இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணுமா அப்படின்னு. ஆமாங்க, ஆமாம். சோமாலியா போன்ற நாடுகளில் இருக்கிற உணவு பற்றாக்குறை பற்றி நினச்சி பாருங்க. அரபு நாடுகளில் உள்ள தண்ணீர் பிரச்சனையை நினச்சி பாருங்க. நாம் உணவுக்கும் தண்ணீருக்கும் நன்றி செலுத்துறது எவ்வளவு முக்கியம்னு தெரியும். நாம் வாழ்வதற்கும் சிந்திப்பதற்கும் நல்ல விதமாக உணர்வதற்கும் நமக்கு உணவு அவசியம். எனவே உணவை பற்றி நன்றி உணர்வுடன் இருப்பது உண்மையிலேயே மிக முக்கியமான விஷயம்தான். இப்போ நமக்கு செம்ம பசி, சரி வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு அங்கே போய் பார்த்தா வீட்டில் சாப்பாடு இல்லை. அப்போ நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ளார அல்லது ஆர்டர் போடுறதுக்குள்ளார துடிச்சு போயிடும் இல்லையா? இப்போ சொல்லுங்க, உணவுக்கு நாம் நன்றியுணர்வோடு இருக்கணும் தானே? இன்னும் கொஞ்சம் ஆழமாக உணவு குறித்து நன்றியை உணர்வதற்கு நல்ல காய்கறி தானியங்களை பயிரிடும் விவசாயிகளுக்கு நாம் நன்றி செலுத்தலாம். ஏன்னா அவங்க அந்த பயிர்களை நல்லபடியாக கவனித்து பயிரிட்டு பாதுகாத்து நமக்கு நல்ல காய்கறி கனிகளை கொடுக்குறாங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த நன்றி உணர்வு. விவசாயம் செய்ய அடிப்படையாக இருக்கும் தண்ணீருக்கு நாம் நன்றி செலுத்தலாம். இந்த காய்கறிகளை தானியங்களை உரிய இடத்தில் சேர்க்கும் வாகன ஓட்டிகளுக்கு நாம் நன்றி செலுத்தலாம். ஆடு மாடு வளர்ப்பவர்கள், மீனவர்கள், பால் உற்பத்தியாளர்கள், காஃபி டீ பயிரிடுபவர்கள், கடைகள், பேரங்காடிகள், உணவகங்கள் இவை அனைத்திற்கும் நாம் நன்றி செலுத்தலாம். அடுத்ததாக நாம் பருகும் தண்ணீர் பானங்களுக்கு நன்றி உணர்வோடு இருப்போம். பயிற்சி எட்டு. நாம் இன்று சாப்பிடுவதற்கு அல்லது பருகுவதற்கு முன் ஒரு கணம் அதன் மீது கவனம் செலுத்தி மனதிலோ அல்லது வாய்விட்டோ நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்ல வேண்டும். இனி நான் உண்ணும் முன்னர் என் விரல்களிலிருந்து என் உணவின் மீது மாயாஜால பொடியை தூவுவது போல கற்பனை செய்து கொள்கிறேன். ஓகே my lovable friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பயன்படும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க, எங்களை மோட்டிவேட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கை மிக மிக அழகானது. அந்த வாழ்க்கையை நன்றி உணர்வோடவும் அன்போடவும் வாழ்வோம். Take care, God bless you, bye. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.